ஒரு நடிகர எந்த நடிகர் வந்தாலும் நார்மல் சாதாரண விஷயம் ஆனா ஓட்டம் மாறுமா அப்படிங்கிறது வந்துட்டு அது நிச்சயமா மாறாது அப்படிங்கறதா இங்க வந்து இருக்கிறவங்க காலங்காலமா வந்துட்டு திமுக திராவிட முன்னேற்றக் கழகத்தோட கொள்கைகள் நம்ம மிக முதல்வர் அவர்கள் வகுக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாமே பார்த்து வரவங்க போது இது தொண்டர்கள் கூட்டம் ஓட்ட மாறக்கூடிய கூட்டங்கள் ஓட்டா இருக்கக்கூடிய கூட்டம் பட் அது வந்துட்டு ரசிகர்கள் கூட்டம் ஸ்கிரீன்ல பாத்துட்டு இருந்தவரை நான் நேர்ல பாக்க விருப்பப்படுறேன் அப்படிங்கிற கூட்டம் என்னையா பாதுகாப்பு இருக்கு கிளவிய போக கூட மாட்டேங்கிறாங்க இது பாதுகாப்பா அந்த இதுல அதெல்லாம் பாதுகாப்பு கிடையாதுயா ஆமா சின்ன பிள்ளைங்க போக முடியல கிளவிங்க என்ன மாதிரி கிளவிங்க போக முடியல இப்ப சட்டம் ஒழுங்குல வந்து யாருமே குறை மாதிரி இருக்கு ஆமா அவரு ரொம்ப ஒழுங்க சொல்லிட்டாரு சட்டம் ஒழுங்கு நாங்கள எங்க வயசுக்கெல்லாம் எல்லாம் பாத்துட்டு இருக்கோம் சட்டம் ஒழுங்குலாம் முன்னாடி இப்படி ரோட்ல படுத்திருப்போம் தெருவுல நாங்க இப்போ இந்த தெருவு எங்க தெருவு வெளியே படுத்திருப்போம் இப்ப படுக்க முடியுமா இந்த பித்தளை செய்ய நானூறு ரூபாய்க்கு அதே போட்டு நடக்க முடியாது அத்திரி போயிடறான்ல இப்ப யாதே தான் இப்பதான் ரொம்ப ஆத்துல தண்ணி வரும் நாங்க எல்லாம் போய் அங்க குளிப்போம் விடிய விடிய அங்கேயே இருப்போம் இப்ப போய் அது மாதிரி இருந்து பாருங்க ஒரு நிமிஷம் இருக்க முடியாது இப்ப பழசுகளா இருக்குல்ல போட்டு புதுசா பாப்போம் விஜய்க்கு போட போறோம் நான் பிறந்தது இந்த ஊர் தான் எனக்கு அறுபத்தாறு வயசாச்சு மாற்றமே இல்லையா எப்படியே தானே இருக்கும் ஒன்னும் வராதியா, விஜய் வரட்டியா நம்ம ஒரு வாய்ப்பு கொடுப்போம் புதுசா